ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். Bhagavad Gita chapter number 11, ஸ்லோகம் நம்பர் ஆல்சோ 11, ஏகாதச ஸ்லோகா. முதல்ல ஸ்லோகம் படிக்கலாம். திவ்யமால்யாம் பரதரம் திவ்ய கந்தானுலேபனம் சர்வாச்சரியமயம் தேவம் அனந்தம் விஸ்வதோமுகம். நாலு பதச்சே மூணு பதச்சேதம் இருக்குது. இதில் ஆறு எழுத ஆரம்பிங்கோ. மால்யாம் பரதரம், க்ஷமிதாம், மால்யாம் பரதரம், மால்ய ப்ளஸ் அம்பரதரம், கந்தானுலேபனம், கந்தக ப்ளஸ் அனுலேபனம், சர்வாச்சரியமயம், சர்வ ப்ளஸ் ஆச்சரியமயம். அன்வயக்கிரமே தேவையில்லை, அப்படியே ஸ்கையூல் இதில் இருக்கிறது அப்படியே ஃபாலோ பண்ணாலே மீனிங் ப்ராப்பராக வந்துடுறது. எழுத ஆரம்பிங்கோ. திவ்ய அழகிய, மால்ய மாலைகள், அம்பர ஆடைகள், தரம் அணிந்தது, திவ்ய சிறந்த, கந்த வாசனை, அனுலேபனம் திரவியங்கள் பூசியது, கந்த வாசனை திரவியங்கள், அனுலேபனம் பூசியது, சர்வ ஆச்சரியமயம் எங்கும் பெரும் வியப்பை, கன்ஜங்ஷன் ஊட்டுவது, தேவம் ஒளியுடன் பிரகாசிப்பது, அனந்தம் எல்லை அற்றது, விஸ்வத்தோ முகம் எங்கும் முகம் உடையது. இப்போ இதனுடைய சம்மரி பார்க்கலாம். அழகிய மாலைகள் அணிந்தது, ஆடைகள் தரித்தது, சிறந்த வாசனை திரவியங்கள் பூசியது, எங்கும் பெரும் வியப்பை ஊட்டுவது, ஒளியுடன் பிரகாசிப்பது, எல்லையற்றது, எங்கும் முகம் உடையது. சமாப்தம். இந்த சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் உள்ள டெக்ஸ்ட் டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதः.